வணக்கம் சாமி. என் பேர் முத்து, அருள்வாக்கு சொல்கிற அருவா பூசாரி. இந்த கொல்லிமலை மாசி பெரியன்னு பார்த்தீங்கன்னா மிக பிரசித்தி பெற்றவர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதம் அம்மா பௌர்ணமிக்கு முன்னாடி வர திங்கக்கிழமை அன்னைக்கு மாசி பெரியண்ண சுவாமிக்கு காமாட்சி, மீனாட்சி, காத்தவர சுவாமி, கருப்பண்ண சுவாமி, மாசி பெரியண்ண 5 பேர் உள்ளே இருக்கிறாங்க. இந்த 5 பேர்த்துக்கு அந்த மாசி மாதத்தில் அதாவது பௌர்ணமிக்கு முன்னாடி வர திங்கக்கிழமை அன்னைக்கு இவருக்கு திருவிழா நடக்கும். அன்னைக்கு ரொம்ப பெருபலமாக நடக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி 1 இன்னைக்கு ஆடி 1ன்னு பார்த்தீங்கன்னா ஆடி 30 நாளுமே இங்கே விசேஷம்தான். வல்வில் ஓரி, கொல்லிமலை ஆண்ட அரசருடைய வல்வில் ஓரி இங்கே விசேஷம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆடி 30மே மாசி பெரியண்ணனுக்கு பல பல அபிஷேகங்கள், சிறப்பு அபிஷேகம், அலங்கார அபிஷேகங்கள் நிறைய நடக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு அமாவாசை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இங்கே கூட்டம் அதிகமாக வருங்க. அமாவாசை பௌர்ணமி ரொம்ப முக்கியமான நாள். அதிக வேண்டுதலுக்கு அதிக பிரார்த்தனை நிறைவேற்றுறதுக்கு இங்கே வருவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இப்போ கூட்டம் அதிகமாக வந்துட்டு இருக்குதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பில்லி சூனியம் ஏவல் எதிரி சதிரியை எதிர்நோக்கிறதுக்கு பெரியண்ணன் வந்து ரொம்ப பக்கபலமாக இருப்பார். ரெண்டாவது இங்கே வந்து கணவன் மனை பிரிஞ்சவங்க, மாந்திரிக கோளாறு, தாந்திரிக கோளாறு, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனைக்கு வந்து சீட்டு எழுதி கட்டுறது, கோழி குத்துறது, மணி எடுத்து வைக்கிறது, வேலை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி பிரார்த்தனையை செஞ்சு வராங்க. அதே மாதிரி இங்கே என்ன பிரார்த்தனை வச்சாலும் அந்த பிரார்த்தனை வந்து முழுமையாக சரியாகும் அப்படிங்கிறது பழங்காலத்துலேருந்து நம்பக்கூடிய ஒரு விஷயம். அதனால் மக்கள் வந்து அதிகமாக வந்து இதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற வந்து சுத்த சைவங்க. மாசி கம்பத்தில் உட்காந்துருக்க மாசி கருப்பண்ணசாமிங்க. கம்பத்தில் இருக்கிறவங்க மாசி கருப்பண்ணசாமி, இவருக்கு அசைவ சாப்பாடு. உள்ளே இருக்கிறவங்களுக்கு சைவங்க, சுத்த சைவத்தில் தான் இருக்கிறாங்க. காமாட்சி, மீனாட்சி, காத்தவராயன், கருப்பண்ணசாமி, மாசி பெரியண்ணன் 5 பேர் உள்ளே இருக்கிறாங்க சாமி. இங்கே எந்த வேண்டுதலை வச்சீங்கனாலும் சீட்டு மூலியமாக நீங்கள் தகுடு எழுதி இங்கே பிரார்த்தனை நிறைவேற்றினீங்கன்னா அந்த பிரார்த்தனை குறித்த நாளில் அவர் முடிச்சு கொடுப்பாரு. இது ஆதி காலத்துலேருந்து நம்பக்கூடிய ஒரு விஷயமா நடந்து வருதுங்க. இதான் சாமி இந்த கோயிலுடைய முக்கியமான அம்சம்.
உங்களுடைய தொடர்பு என்ன கொடுத்துருங்கய்யா.
என்னோட தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 95 66 96 66 40. இது என்னுடைய அலைபேசி எண்.
உங்கள் பேர்?
என்னுடைய பேர் முத்துங்க.
சரிங்கய்யா, நன்றி நன்றி நன்றி.
முத்துசாமி. நன்றி. வாங்க.
முந்திநாயகனே முக்கண்ணன் தன் மகனே கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வரும் ஐயா. அவருக்கு அதிபதியே சரஸ்வதி எந்தாயே வினைக்கு அதிபதியே வித்தையே வரும் அம்மா. மேலமது ஆகாசம் கீழமது பூமாதேவி நடுவிலே மானிட ஜென்மம் அம்மா வாக்கை கொடுத்தவளே வல்லவி எந்தாயே. வண்ணார கொம்ப வைர சட்டி பாளையம் என்னை வளர்த்தவனே மாச்சி ஐயா. 9 குண்ணு ஐயா அதுல ஒசந்த குண்ணு உள்ளுதப்பா.
ஒன்பது குன்ன விட்டு வறுமையா கொஞ்ச நேரம். மாட்டடையா மாட்டடையா
மாட்டுடையா மாட்டுடையா
ஆடு மேய்க்கும் பாலகனே,
ஆடு மேய்க்கும் பாலகனே,
மாட்டை திருப்பி விடு, மணி மாட்டை ஓட்டி விடு,
மாட்டை திருப்பி விடு, மாட்டை ஓட்டி விடு,
ஓட்டத்தை எடுத்து விடு.
ஓட்டத்தை எடுத்து விடு,
ஐயா பச்சூரில் அடிச்சருவா ஆறடி அருவாளா, அதுக்கேத்த கம்பீரம்மா,
பாச்சூரில் அடிச்சருவா, ஆறடி அருவாளா, அதுக்கேத்த கம்பீரமா,
கோட புடியருவா, கொங்க நாட்டு வீச்சருவா,
கோட புடியருவா, உங்க நாட்டு வீச்சருவா,
அருவா பிறக்கையிலே
அருவா பிறக்கையிலே, கருவா பிறந்தவன்டா,
ஏ கருவா பிறந்த வேண்டா, ஏ கருவா பிறக்கையிலே அருவால நின்ன வேண்டா, உன்னோடும் காவலாளி இந்த கவர வம்சத்திலே அரிச்சு வச்ச அருவா வப்பா, முத்துமாரி வாசலிலே காளியவ வாசலிலே அது பேசருவா, அருவா பிறக்கையிலே முன்னே பிறந்தவனே அகடு கல்லு தகடு பாரு,
அருவா பிறக்கையிலே, அருவால நின்னவன்டா, உன்னோடு காவலாளி, கவர வம்சத்திலே, அரிசி வச்ச அருவாப்பா, குமாரி வாசலிலே, காளியவ வாசலிலே, பேசருவா, அருவா பிறக்கையிலே, முன்னே பிறந்தவனே, அகடு கல்லு தகடுபாரு, தகடு கல்லு பாறை விட்டு, ஆறுமையா கொஞ்ச நேரம்,
தகடு கல்லு வேற விட்டு ஆறுமையா கொஞ்ச நேரம் ஒத்த பனையடியா பனையடி மேல நின்னு பக்குவமா வருபவனா, ஆறேழு தலைமுறையா ஐயா எங்க கண்டு தேடுவையா, ஐயா தேடி அழைக்கிறானே, நீ வருவே வருவே இன்னே மக்கள் எல்லாம் கத்து நிக்க
பனையடியா, பனையடி மேல நின்று, பக்குவமா வருபவனா, ஆறேழு தலைமுறையா, எங்க தேடுவையா, தேடி அழைக்கிறேனே, வருவே வருவே இன்னு, மக்கள் எல்லாம் காத்து நிக்க,
கொம்பகடி பெற்றாரோ என் பெத்து வளர்த்தகிலே
கொம்பகடி பெற்றாரோ, பெற்று வளர்த்தகளே,
சங்கிலி பிறக்கையிலே
சங்கிலி பிறக்கையிலே, மூணு வேல்கம்பு,
மூணு வேல் கொம்பு மாறவேலு குடிக்குதப்பா, மலை குலுங்குதையா, மலையே சரியுதுன்னா மாமலைய உண்டு பண்ணி ஏ குன்னே சரியுதுன்னா ஏ குருவேல நட்டு வைப்பேன், மலை குலுங்குதப்பா, மணிவேலு எங்குதப்பா,
மாறவேலு குடிக்குதப்பா, மாலை குலுங்குதையா, மலையே சரியுதுன்னா, மாமலையா உண்டு பண்ணி, சரியுதுன்னா, மாசி மலை குலுங்குதப்பா, மணிவேலு எங்குதப்பா,
பராம்பசு கத்துதப்பா, காட்டெருமை ஓடுதப்பா,
காராம்பசு கத்துதப்பா, காட்டெருமை ஓடுதப்பா,
ஓடி விளையாடிடுவாரடியாருவாளா,
ஓடி விளையாடுவாரடி யாருவாரா,
மாசி மலை தங்கமேதான் மணி முழங்க வரானப்பா,
மாசி
அரடி அருவாளா. அதுக்கேத்த கம்பீரமா. வீரத்தை விட்டு ரங்கி. காளியவ வளர்த்தாளா. வளர்த்த காளியவாளா. கிடா காவு கொண்டா. அவ மாயான காரியவ. அவ மாயான காரியவ மலை குலுங்க வராளடி. பக்குவமா பிழையெடுத்து ஓடி வர காளியவ. காளி ரூபம் கொண்டவடா, காக்காக வருபவடா. வளர்த்த புள்ள கூப்பிடுது, வாருமடி கொஞ்ச நேரம். கோணகுடி கொண்ட காரி கோமகளே வருவாள்னு. அந்தரி சுந்தரி. அழகான பாப்பாத்தி. பாப்பாத்தி ரூபம் கொண்டு. மாயவளு வாராளம்மா. நீலி கபாலி அம்மா. நித்ய கல்யாணி அம்மா. அவ அழகாக பாப்பாத்தி. பாப்பாத்தி ரூபம் கொண்டவளா. அவ விரிச்சிட்டா வீர சட. இருத்தளவு கொள்ளாதம்மா. எடுத்தாளா வீர சட. இரும்பளவு கொள்ளாதம்மா. அஞ்சு வள காரியவ அழகுடைய பாப்பாத்தியா. பாப்பாத்தி ரூபத்திலே பக்குவமா வராளம்மா. ஏ வாச கதவு திறந்திருக்கு, வையகமும் நிலைச்சிருக்கு. மலகாளி வளர்த்த புள்ள மனங்கிறங்கி வராளம்மா. என்னம்மா, சந்தோஷமா?
అక్కడ వంటి చూడండి, అక్కడ వంటి చూడండి.
அருவாடு.
நான் கேரி போய் தள்ளி வை.
கொல்லிமலை மாசி பெரியனுக்கு அரோகரா. கொல்லிமலை மாசி பெரியனுக்கு அரோகரா. கொல்லிமலை மாசி பெரியண்ண சாமிக்கு அரோகரா, அரோகரா.
இப்படி சாம்பிராணி எடுங்க, சாம்பிராணி எடுங்க, சாம்பிராணி எடுங்க.
ஓம் சர்வசக்தியாய நமகா ஓம் அசுரசக்தியாய நமகா ஓம் அனந்தாய நமகா ஓம் கருப்பத்தூர் வாசியாய நமகா ஓம் கருப்பண்ண சுவாமின்யே நமோ நமகா ஓம் ஒண்டி கருப்பண்ண சுவாமின்யே நமோ நமகா ஓம் மகாதேவாய நமகா ஓம் சாம்பவாய நமகா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமகா ஓம் மகாதேவாய நமகா ஓம் ருத்ராய நமகா ஓம் மகாகல்யாய.